Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். இது வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் ம மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டில் சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்ப புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மூன்று முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு செம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். தனுசு ராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சியானது நம்மளுடைய தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது? உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் கடந்த ஒரு வருட காலமாக ரிஷபராசியில் அமர்ந்திருந்தார். ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் நம்ம சொல்லுவோம். ஒன்றாம் இடம் மற்றும் நாலாம் இடத்த அதிபதி தான் உங்களுடைய அதிபதியான குரு பகவான். அவர் ஆறில் போய் உட்கார்ந்தனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் போராடி வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் இருந்திருக்கும். வெற்றி பெற்றீங்களா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல வலிமையான கிரகமைப்பு இருந்தாலோ ஒரு நல்ல விதமான மாற்றத்துக்குரிய தசாபுத்திகள் அமைஞ்சிருந்தாலோ வெற்றி பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா போராடுறேன் போராடுறேன் இந்த ஒரு வருஷமாக நான் போராடுறேன், குரு பகவான் என்னுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் என்னை ஒவ்வொரு விஷயத்திலும் சிந்திக்க மட்டுமே வைத்தார், செயல்படுத்த விடவில்லை என்ற வார்த்தையை நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் கடந்த ஒரு வருட காலமாக சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட தன்மை கொண்ட நிலையில இருந்த உங்களுக்கு தற்போது குரு பகவான் இந்த மே மாதத்துக்கு மேலே எந்த ராசிக்குள்ளே போக போறாருன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடம் என்று கருதப்படுகின்ற மிதுன ராசிக்குள்ள புதன் பகவான் போகிறார். இப்போ மிதுன ராசி உங்களுக்கு என்னன்னா சமசத்மமான பார்வை, கலஸ்திர ஸ்தானம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் கருதப்படும். இப்போ ஏழில் குரு உட்கார்ந்தா என்னையா மாற்றம் அப்படின்னா, ராசியின் அதிபதியே ராசியை பார்க்கறனால ராஜ யோகம் உண்டு என உறுதியாக சொல்ல முடியும். சுகஸ்தான அதிபதியான குரு பகவான் ராசியை பார்ப்பதனால சுகத்துக்குள் உள்ள தடைகள் விலகி சுகஸ்தானம் வலிமை பெறும். உங்களுடைய ராசியை குரு பார்ப்பது மூலமாக உங்களுக்கு ஒரு அதிவிதமான ஒரு சூரிய ஒளி அப்படின்னு சொல்லக்கூடிய கதிர்வீச்சுகள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ நம்ம வீடை பற்றி அதிகமாக கவனம் செலுத்துறீங்களோ, நம்ம வீடை கவனமாக பார்த்துக்கிறோமோ, அப்போ நமக்கு என்ன வராது, தேவையில்லாத மன அழுத்தம் வராது, தேவையில்லாத பிரச்சனை வராது, தேவையில்லாத நபர் நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாது. ஸோ அதே மாதிரி தான் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்களை பார்க்கறதுனால எந்த கிரகத்துடைய தாக்கமும் உங்களை தாக்கப் போவது இல்லை. இந்த வருடம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடாக இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதரன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. மூத்த சகோதரனுக்கு திருமணமாகாமல் இருந்தாலும் திருமணம் நடக்கும். உங்களுடைய இளைய சகோதரனுக்கு யாருக்கும் திருமணமாகவில்லை என்று கருதினாலும் அவர்களுக்கும் திருமணம் நடக்கும். இதில் மிகப்பெரிய ஹைலைட் என்னன்னா, உங்களுக்கே திருமணம் முடியலன்னு சொல்லி அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, தனுசு ராசியில் உள்ள ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பதற்கான ஒரு பாக்கியத்தை குரு பகவான் அள்ளி வழங்க போகிறார். அப்ப வீட்டில் அக்கா இருந்தாலும் தங்கச்சி இருந்தாலும் சரி, தம்பி இருந்தாலும் சரி, அண்ணன் இருந்தாலும் சரி, இல்லை நீங்களே இருந்தாலும் சரி, உறுதியாக இந்த கிரகமைப்பானது சுப நிகழ்ச்சிகளை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. தெய்வ நம்பிக்கை அதிகமாகும். நீங்கள் எந்த சாமி மேலே அதிக அக்கறை வைக்கீங்களோ அந்த சாமி மூலமாக உங்களுக்கு அதிவிதமான நம்பிக்கை ஏற்படும். பன்னெண்டாம் வகுப்புக்கு மேலே படிக்கிற நம்முடைய தனுசு ராசினியர்கள் இந்த குரு பயிற்சிக்கு மேலே நல்ல மதிப்பெண் எடுப்பீங்க, நல்ல காலேஜை தேர்ந்தெடுப்பீங்க. காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணமே கட்டாத சூழ்நிலையில் நீங்கள் ப படிக்கிறதுக்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்க போகின்றன. அல்லது பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்க நம்மளுடைய தனுசு ராசி மாணவர்கள் உறுதியாக நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெறான சூழ்நிலைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. குருவானவர் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை உருவாக்கி மற்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் குரு என்று உறுதிப்படுத்துவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். காது வலி, மூக்கு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டு பிரச்சனையுமே வெளியேற போது சரியான மருத்துவரை சந்திப்பீங்க, சரியான மருந்து எடுத்துக்கிருவீங்க. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து இருபது நாள்ல அதோட தன்மை உங்களுக்கு மாற்றமாக தெரியும். அதே போல உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதனால இரண்டாவது திருமணம் முடிக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் உறுதியாக இரண்டாவது திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. உங்களுடைய வசீகர பேச்சினாலும் உங்களுடைய தைரிய வீரிய செயலினாலும் உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பயிற்சி மூலமாக பொருளாதார நிலையும் முன்னேறப்போது பேரும் புகழும் உங்களுக்கு அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்கும் அத்தனை விதமான செயல்பாடுகளையும் நீங்கள் முழுமையாக அணிவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.